டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு ஆல்ரெடி டெஸ்ட் பேட்ச், அதே மாதிரி video recording classes and Tamil eligible test, இது எல்லாமே வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேஜர் என்ன அப்படின்னா PG-TRB Zoology முதுநிலை ஆசிரியர் தேர்வு விலங்கியல் பாடம் வந்து பார்க்க போகிறோம். இந்த சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து 10 யூனிட் வந்து இருக்குது. இந்த 10 யூனிட் வந்து நம்ம எப்படி படிக்க போகிறோம், அதே மாதிரி நம்முடைய அகாடமியிலேருந்து தமிழ் மீடியத்துக்கு வந்து எப்படி மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து இஷ்யூ பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி முழு வீடியோ தொகுப்பாக தான் அந்த வீடியோ தொகுப்பு இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ டெய்லியுமே அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். ஸோ இப்போ சிலபஸ் என்ன அப்படின்ற மாதிரி பார்த்துடலாம். Tamil medium syllabus first unit 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வகைப்பாட்டியல், இருசோர் பெயரிடும் முறை, முதுகெலும்பற்றவை, முதுகெலும்புள்ளவை, அதே மாதிரி புரோட்டோசோவா, என்டமீபா ஹிஸ்டலிட்டிகா, அப்புறம் Plasmodium vivax, Plasmodium falciparum, Plasmodium malaria, Plasmodium ovale, Trypanosoma gambiense மற்றும் லிஷ்மோனியா, இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 1ல் வந்து இருக்குது. இது வந்து மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி அடிப்படையான ஒரு டாபிக் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 1ல் வந்து இருக்குது. இது வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? யூனிட் 2 வந்து பார்த்தோம் அப்படின்னா உயிர் வேதியியல். இதில் வந்து அணுவின் அமைப்பு மற்றும் அணு எண், உயிர் வேதியியல் பொருள்களின் மூலக்கூறு வாய்ப்பாடு, ஆற்றல் மாற்றங்கள், புரதங்கள், கொழுப்புகள் மற்றும் நியூக்ளிக் அமிலம், ஆக்சிஜனேற்ற பாஸ்பாரிலேஷன், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து யூனிட் 2ல் வந்து இருக்குது. இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 3 வந்து பார்த்தோம் அப்படின்னா புள்ளி விவரம் சேகரித்தல், தரவு, முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை வகைப்படுத்துதல் அட்டவணை, அதே மாதிரி சித்திரம் மற்றும் வரைபடம் மூலம் எடுத்துரைத்தல், சித்திரம் வரைவதற்கான விதிகள், வகைகள், செவ்வக வடிவ வரைபடம், வட்ட வடிவ வரைபடம், அதே மாதிரி இடைநிலை வேறுபாடு, மாறிலி, திட்ட விலக்கம், மதிப்பிடுதல், மதிப்பீடு கற்கும் முறை, மாறிலி பின்னோக்கல், புள்ளி விவரம் பரிசோதனை செய்யும் முறை, செயல்முறை அனுமானம். இந்த மூணாவது யூனிட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா புள்ளி விவரம் சேகரித்தல் அப்படிங்கிற மாதிரி தான் டாபிக் இருக்கும். இது வந்து ஈஸி தான், ஈஸியாக வந்து நம்ம படிச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து யூனிட் 4ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல் மிக மிக முக்கியமான ஒரு யூனிட்டு. நிறையா கொஸ்டின் வந்து இதுலேருந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால இந்த டாப்பிக்கை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரோகரியாட்டிக் அண்ட் யூகரியாட்டிக் செல் நுண் அமைப்பு, அதே மாதிரி எண்டோபிளாஸ்மிக் வலைப்பின்னல், கோல்கை உறுப்பு, லைசோசோம், மைட்டோகாண்ட்ரியா, ரைபோசோம், ஆர்என்ஏனா என்ன, டிஎன்ஏனா என்ன, அதே மாதிரி டிஎன்ஏ இரட்டிப்படைதல், டிஎன்ஏ சரி செய்தல், நுண்குழாய்கள், புற்றுநோய் காரணிகள், மரபியல் காரணிகள் மாற்றம், இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் யூனிட் 4ல். யூனிட் 4 வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் 5ல வந்து பார்த்தோம் அப்படின்னா மரபியல், ஜீன்களின் இடைவினைகள், பல்கூட்டு அல்லீல்கள், மறு இணைவு மற்றும் மூலக்கூறு செயல்பாடுகள், பிணைப்பு மற்றும் குறுக்கேற்றம், குரோமோசோம் மரபு வரைபடம், சைட்டோபிளாச ஜீன்களின் வெளிப்படல், டிஎன்ஏ படியாக்கம், மொழியாக்கம், மரபியல் சங்கேதம், அதே மாதிரி மெண்டலின் மக்கள் தொகை, ஹார்டி வீன்பெர்க் விதிவிலக்கு, இனப்பெருக்கம் மற்றும் மனித மரபியல், அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா யூகரியாட்டிக் ஜீன்கள் பரிமாற்றம், மரபு மாற்றப்பட்ட உயிர்களின் பயன்பாட்டு விவசாயம் மற்றும் மருத்துவம், வளர்சிதை மாற்ற குறைபாடுகள், இது வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் யூனிட் 5ல. இதுவுமே வந்து மிக மிக முக்கியமான ஒரு யூனிட்டாக வந்து கருதப்படுது. அடுத்து யூனிட் 6ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா உடற்செயலியல், உணவூட்டம், அவசியமான அமில அமிலங்கள், வைட்டமின்கள், தனிமங்கள், மனிதனுக்கு தேவையான குறைந்த அளவு தனிமங்கள், செரிமானம், அதன் நொதிகள், செரிமானம் உட்கிரகித்தல் மற்றும் தன்மயமாக்குதல், கார்போஹைட்ரேட்கள், புரதம், புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், ஃபேட்ஸு, இடைநிலை மாற்றங்கள், சுவாசம், இரத்தத்தில் வாயுக்கள் பரிமாற்றம், சுற்றோட்டம், இதயத்தின் வகைகள், இயக்கம், தசைகளின் இயக்கம், தசைகளின் உள்ளமைப்பு, தசைகளின் சுருக்க செயல் மற்றும் வகைகள், ஊடுகலப்பு ஒழுங்குபாடு, அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வெப்ப ஒழுங்குபாடு, வெப்பம் மற்றும் உயிரியல் செயல்பாடுகள், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து யூனிட் 6ல் வந்து கவர் ஆகுது. இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமான இதயம் மிக மிக முக்கியமானது. இதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 7ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா உணர் ஏற்பிகள் செயலியல், வேதிய உணர் ஏற்பிகள், தொடு உணர் ஏற்பிகள், வெப்ப உணர் ஏற்பிகள், ஒளி உணர் ஏற்பிகள், நரம்பு ஒருங்கிணைவு, நரம்பு தூண்டல்கள், அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நுண்ணோக்கி மூலம் அமைப்பு, பிளவி பெருக்கல், பின் நிகழ்வு படம், அதே மாதிரி வேதிய முறை செல் மாறுபாடடைதல், இன வேறுபாடுகள் மற்றும் கேட்டிலன் ஹார்மோன்கள், பால்வழி மரபு முறைகேடுகள், இது எல்லாமே வந்து யூனிட் 7ல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பேசிக்கான டேட்டா பேஸ் தான், அதனால் நம்ம ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணி நல்லா படிச்சுக்கலாம். அடுத்து யூனிட் 8ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நோய் தடைகாப்பு மண்டலம், ஆன்டிஜென் மற்றும் ஆன்டிபாடி, இம்யூனோகுளோபின், அதே மாதிரி டி செல்கள், பி செல்கள், ஒழுங்குபாடு, நோய் எதிர்ப்பு திறன் மற்றும் நோய் தடைகாப்பு ஆன்டிஜென் மற்றும் ஆன்டிபாடி எதிர் தாக்குதல், இயற்பிய மற்றும் நோய் எதிர்ப்பு குறைபாட்டு நோய்கள், சுற்றுச்சூழல் அறிவியல், அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உயிர் மற்றும் உயிரற்ற காரணிகள், புவி வேதிய சுழற்சிகள், சூழ்நிலை மண்டல கூறுகள், ஆற்றல் மேலாண்மை, ஆற்றல் ஓட்டம், ஆற்றல் மாற்றம், உற்பத்தி உணவு சங்கிலி, உணர்வு பிரமிடுகள், இது வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேசிக்கான டேட்டா பேஸ் தான், இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கலாம். அடுத்து யூனிட் 9ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவின் விலங்கின புவியமைப்பு மற்றும் வன பாலூட்டிகள், இந்தியாவின் பிரைமேட்டுகள், இயற்கை வளங்கள், இயற்கை வளங்களை பாதுகாத்தல், விலங்குகள் சரணாலயம், காடுகள் அழித்தல், சுற்றுப்புற சூழலை பாதிக்கும் காரணிகள், அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா பரிணாம கோட்பாடுகள், ஹார்டி வின்பர்க்கின் விதி, அதே மாதிரி படிப்படியான இன ஆக்கம், தொகுதி இன ஆக்கம், இயல்பு வழி இணையாக்கம், இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் 9 வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம சுவாலஜி சம்மந்தப்பட்ட சரணாலயம் பற்றி படிக்கணும். தமிழ்நாட்டில் ஓவரால் இந்தியாவில் எங்கெங்கே என்னென்ன சரணாலயம் இருக்குது, எந்த மாவட்டத்தில் இருக்குது, அது வந்து எந்த மாநிலம் அப்படிங்கிற மாதிரி நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நமக்கு மிக முக்கியமான பாடமாக வந்து கருதப்படுது யூனிட் 9. யூனிட் 10 வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரும் பரிணாமம், புவியியல் சான்றுகள், புதை படிவங்கள், பரிணாம நிலைகள், இணை பரிணாமம், முன்தக அமைப்பு மற்றும் சிறப்பு பெற்ற யூகரியோட்டிக் செல்கள், பிரைமேட்டுகள் மற்றும் மனித பரிணாமம், அதே மாதிரி மனிதன் மற்றும் உயிர்கோளம், இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் மனிதனின் பங்கு, அதே மாதிரி உயிர்கோளம், ஆற்றல் மேலாண்மை, பழங்குடியின இன மக்கள் மற்றும் உயிர்கோளம், எதிர்காலத்தின் மனிதன் மற்றும் உயிர்கோளம், இது வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் யூனிட் 10. யூனிட் 10 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதை மட்டும் நம்ம நல்லா படிச்சுக்கிட்டா மட்டும் போதும். அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா PGTRB சுவாலஜிக்கு வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒவ்வொன்றுக்குமே வந்து தனித்தனி டெஸ்ட் பேஜ் இருக்குது, தனித்தனி குரூப் இருக்குது. அதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேஜ் கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னக்கூட்டியே வந்து என்ன டாபிக் வந்து டெஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஏன்னா அவங்க படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டை வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அதனால அந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்குது. அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 +2 6 to 10 வரைக்குமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ +1 புக் வந்து போய்கிட்டு இருக்குது. +1 புக்கு முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா +2 புக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து காமனான ஒரு இன்ஜெக்ஷன். அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி கான்டாக்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா PDF ஃபார்மேட்டில் வாட்ஸ்அப்பில் சாஃப்ட் காப்பியாக வந்து ஃபார்வர்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில வந்து பார்த்தோம் அப்படின்னா material, test page and audio classes, video classes எல்லாமே அப்டேட் ஆகும். ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆடியோ கிளாஸஸ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான குறிப்புகள் எல்லாமே வந்து ஆடியோ வடிவில் வந்து ஷேர் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மைட்டோகாண்ட்ரியா இருக்குது அப்படின்னா ப்ரோகேரியோட்டிக் செல், யூகேரியோட்டிக் செல் இருக்குது அப்படின்னா ஆர்என்ஏ டிஎன்ஏ இருக்குது அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் வாட்ஸ்அப்பில் ஆடியோ வடிவில் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதை நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஆடியோ கிளாஸஸ். வீடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா இப்போ ஆர்என்ஏ டிஎன்ஏ மூலக்கூறு வகைப்பாடு இரட்டிப்படைதல் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட வீடியோவை ஷூட் பண்ணிவிட்டு நம்ம யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டுருவோம். அதுக்கான லிங்க் வந்து ஷேர் பண்ணுவோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் மேட்ரு. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பேசிக்கான டேட்டா பேஸ் தான். இதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு தேவையான எல்லா டேட்டா பேஸுமே வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி பிஜிடிஆர்பி சுவாலஜியை பொறுத்தப்பட்டில் வந்து நம்ம படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியான ஒரு மேஜர் தான். நம்ம படிக்க படிக்க இன்ட்ரெஸ்டோடு வந்து படிக்கும்போது வந்து ஈஸியாக வந்து நம்மளால் அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி மார்க்குமே வந்து அதிகமாக வந்து கெயின் ஆகும். அதனால் அடிப்படையில் இது வந்து மிக முக்கியமான பாடமாக வந்து கருதப்பட்டு பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி மூலமாக தமிழ் மீடியம் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணி பயன்பெற்று கொள்ளலாம். ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன் அடையட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.